வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து மாவிளக்கு வந்து புரட்டாசி சனிக்கிழமை வந்து ஏற்றுறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இன்னுமே subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். அதனால் மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு வந்து காலகாலமாக வந்து பாரம்பரியமாக வந்து ஏற்றிட்டு வர ஒரு விஷயந்தான். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு வந்து அம்மன் கோயிலில் வந்து ஏற்றதை வந்து பார்த்துருப்போம், நம்மளே வந்து ஏற்றிருக்கோம். அம்மன் கோயிலில் தான் வந்து பொதுவாகவே வந்து நிறைய மாவிளக்கு வந்து ஏற்றுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விநாயகருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு வந்து ஏற்ற ஏற்றுவாங்க. அதுவும் வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு வந்து மாவிளக்கு வந்து ஏற்றுறது வந்து ரொம்ப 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 சிறப்பான விசேஷமான ஒரு பலனை வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கும். அதே மாதிரி பெருமாளுக்கு வந்து எப்படி வந்து ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசியில் வந்து சனிக்கிழமை வருது இல்லையா, அந்த நாளில் வந்து இந்த மாவிளக்கை வந்து ஏற்றும்போது நம்மளுக்கு வந்து விசேஷமாக வந்து இருக்கும். இந்த மாவிளக்கு வந்து எப்படி வந்து தயாரிக்கணும் அப்படின்னா, பச்சரிசியை வந்து இடிச்சிட்டு வெல்லம் சேர்த்து அதுக்கப்புறம் ஏலக்காய் சுக்கெல்லாம் சேர்த்து ஒரு மாவு பதத்துக்கு வந்து அதை வந்து எடு பிசையணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உள்ளமும் வந்து பார்த்திங்கன்னா தூய்மையாக இருக்கணும். தூய்மையான உள்ளத்தோட மாவிளக்கு வந்து பண்ணிவிட்டு விளக்கு வடிவத்தில் வந்து அதை வந்து செஞ்சிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தூய பசும் நெய் இருக்கு இல்லையா, அது வந்து பயன்படுத்திக்கோங்க. தூய பசும் நெய் பயன்படுத்தி திரி போட்டு மாவிளக்கு வந்து ஏற்றணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவிளக்கு வந்து ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து இந்த மாவிளக்கு வந்து எப்படின்னா குறைஞ்சது இரண்டு மணி நேரமாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கு வந்து எரியணும். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் இந்த மாவிளக்கை வந்து பகிர்ந்து எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும். இந்த மாவிளக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுறது வந்து ரொம்பவுமே வந்து சிறப்பான ஒரு விஷயம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வேண்டுதல் வந்து நிறைவு ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு வந்து ஏற்றுவாங்க. சிலர் வந்து வேண்டுதல் வந்து நிறைவு ஆகிறதுக்கு முன்னாடி வந்து ஏற்றுவாங்க. சிலர் வந்து அவங்க வந்து வேண்டியிருப்பாங்க, அந்த வேண்டுதல் வந்து நிறைவாயிடுச்சு அப்படி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு வந்து ஏற்றுவாங்க. இந்த மாதிரி வந்து ஏற்றி வழிபடும் போது ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமையில் வந்து ஏற்றுறது வந்து ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம். அது வந்து ரொம்ப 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 விசேஷம், நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கக்கூடியது. அதனால தான் புரட்டாசி சனிக்கிழமை வந்து மாவிளக்கு வந்து ஏற்றி வழிபடணும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.